Thiruparankundram Murugar தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் யாருமே உங்களுக்கு இல்லை அப்படின்ற ஒரு எந்த விதமான ஒரு சோக உணர்வுக்குள்ளும் நீங்கள் போகக்கூடாது. அதாவது சில பேருக்கு குடும்பம் அதை இல்லாமலே அந்த குடும்ப அமைப்பு சரியாக இல்லாமல் இருப்பாங்க, சில பேருக்கு இருந்தும் இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் இந்த குறிப்பிட்டு இந்த முதலாவது படை சூஸ் பண்ணவங்களுக்கு நமக்கு எப்பவுமே அந்த மாதிரியான ஒரு குறையாக தான் இருக்குது. எனக்கு வந்து ஒரு உண்மையான சப்போர்ட்க்கு கூட ஆள் இல்லை, அப்போ நான் எப்படி சர்வை பண்ணுவேன் இந்த உலகத்தில் அப்படியான ஒரு கேள்விகள் இருக்குது உங்களுக்கு முருகர்கிட்ட. இல்லை அந்த மாதிரியான ஒரு மன வலிகள் இருக்குன்னா முருகர் தரக்கூடியது உங்களுக்கு யாருமே இல்லை அப்படின்ற எந்த ஒரு கலக்கமும் வேண்டாம். உங்களுக்காக முருகரும் முருகருடைய குடும்பமும் எப்போவுமே காத்துக்கிட்டு இருக்கும். அதாவது சிவன், பார்வதி, விநாயகர். ஸோ இந்த முருகருடைய குடும்பம் எப்போவுமே, இன்னொன்று சிவன் பார்வதிக்கு இருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை, அந்த ஒரு தெய்வமும் உங்களுக்கு இருக்கும். அப்போது இந்த 5 பேரும் உங்களுக்காக வந்து குடும்பமாக இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஏன் உங்களுக்கு ஒரு நல்ல குடும்பம் அமையலை, இல்லை நல்ல ஒரு சப்போர்ட் இல்லை, நீங்கள் ஏன் மனசை கலங்க விடுறீங்க? இனிமே அந்த கலக்கம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாது. நானும் என்னுடைய குடும்பமும் உங்களுக்காக எப்போவுமே இருக்கிறோம். உங்களுக்கு எப்பெல்லாம் ஒரு குடும்பம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் எங்களை கூப்பிடுங்க. நாங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த ஒரு உணர்வை நிச்சயமாக கொடுப்போம். ஸோ அது யாருமே இல்லைன்ற மனநிலையே உங்களுக்கு இனிமேல் இருக்கக்கூடாது. ஸோ இனிமேல் முருகரை மட்டும் நினைக்காம முருகருடைய குடும்பம் எல்லாருமே நீங்கள் வந்து உங்கள் குடும்பமாக நினச்சி இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையை வந்து நடத்தி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது தான் Thiruparankundram முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஸ்பெஷலான மெசேஜாக இருக்குது. ஓகே, முதலாவது படை சூஸ் பண்ணவங்களுக்கான Murugar Message பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் அறுபடை முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். இரண்டாவது படை Tiruchendur முருகர். இந்த முருகரை செலக்ட் பண்ணவங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான Murugar card.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.